Trinamool Congress M L A Sudipto Roy அப்படிங்கிற நபர்கிட்ட நேத்திலிருந்து CBI விசாரணை அப்படிங்கிறத தொடங்கியிருக்காங்க. எந்த அடிப்படையில இவர்கிட்ட இந்த விசாரணை அப்படிங்கிறது போயிருக்கு அப்படின்னா, இவரு எக்ஸ் பிரின்சிபல் சந்தீப் கோஷ் இருக்கார்ல, அவருடைய நண்பர், அதே மாதிரி இந்த MLA ஒரு டாக்டரும் கூட. ஸோ அப்படிதான் இந்த விசாரணை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதை தாண்டி அந்த மருத்துவமனையில இருக்கக்கூடிய நோயாளிகளின் நலக்குழு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குழுவோட தலைவராகவும் இந்த MLA இருந்திருக்காரு. ஸோ இந்த அடிப்படையில இந்த ஒரு அசம்ப்ஷன்ல மட்டும்தான் இந்த விசாரணை அப்படிங்கிறது நடக்குதா அப்படின்னா கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பெண் மருத்துவர் இறந்து போனாங்கல்ல, அந்த செய்தி அன்னைக்கு காலையில லீக் ஆயிட்டு இருந்தப்போ இந்த MLA சுதீப்தோ ராய் அவசர அவசரமா அந்த மருத்துவமனைக்கு வந்துட்டு போயிருக்கார் அப்படிங்கிற விஷயம் CBIக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ இது தொடர்பாக தான் இந்த விசாரணை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு MLA இத மாதிரி ஒரு மர்டர் நடந்த இடத்துக்கு வராரு அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அந்த இடம் எவ்வளவு பரபரப்பா இருந்திருக்கும். ஆனா இந்த விஷயம் CBIக்கு தெரிய வரவே இப்போ ஒரு மாசத்துக்கு மேல இருக்கு. ஒரு மாசமா இந்த MLA பேரை நம்ம எங்கேயுமே கேள்விப்படல. ஆனா இவரு அந்த மர்டர் நடந்த இடத்துக்கு, அந்த கிரைம் சீன் நடந்த இடத்துக்கு வந்துட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் இப்போ CBI விசாரணை அப்படிங்கிறத தொடங்கியிருக்காங்க. ஒருவேளை இவர் வந்துட்டு போனது உண்மை அப்படின்னா ஏன் வந்துட்டு போனார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அவ்வளவு பரபரப்பான சுச்சுவேஷன்ல ஏன் வந்துட்டு போனார், இவ்வளவு நாள் அதை ஏன் வெளியில சொல்லல, அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எதையும் ஷேர் பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. ஸோ இவர் வாய் திறந்தா ஒரு புதிய ஆங்கிள் வந்து இந்த கேஸ் மூவ் ஆவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி ஜவஹர் சிர்கார் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எனக்கு இந்த பார்ட்டியில வந்து நான் தொடர்றதை விரும்பல, ஏன்னா கட்சிக்குள்ளேயும் நிறைய பிரச்சனை இருக்கு, இந்த பெண் மருத்துவர் கேஸ்ல வந்து கொல்கத்தா வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் வந்து சரியா அதை மூவ் பண்றாங்க அப்படின்னு எனக்கு தோணல, ஸோ நான் இது நான் என்னோட பதவியை விலகுறேன் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ரெசிக்னேஷன் லெட்டர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மம்தா பானர்ஜி தான் அதை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏற்கனவே ஒரு எம்பி வெஸ்ட் திரிணாமுல் காங்கிரஸோட அந்த நடவடிக்கை அப்படிங்கிறது இந்த கேஸ்ல சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெசிக்னேஷன் வரைக்கும் போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, அவங்க திரிணாமுல் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய MLA ஒருத்தர் வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு அப்படிங்கிற விஷயமும் இப்போ லீக் ஆக தொடங்கியிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, சந்தீப் கோஷ் எக்ஸ் பிரின்சிபல் இருக்கார்ல, அவருக்கு ரிலேட்டபிளான பல இடங்கள்ல இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சோதனை அப்படிங்கிறத ரொம்ப அதிரடியா நடத்திட்டு இருக்காங்க. ஒரு இடம் ரெண்டு இடம் இல்ல, அவருக்கு எங்கெங்கெல்லாம் யார் யாரெல்லாம் தெரியுமோ, சந்தீப் கோஷ்ட யார் வந்து பிசினஸ் டீலிங் வச்சிருந்தாங்க, அந்த காலேஜுக்கு இந்த குடுக்கல் வாங்கல் அந்த விற்கிறது அந்த விஷயங்கள் எல்லாமே இருந்தது இல்ல. ஸோ இதே மாதிரி அந்த லூப் அப்படிங்கிறது கிரியேட் ஆகி சந்தீப் கோஷுக்கு ரிலேட்டான எல்லா இடங்கள்லையும் இப்போ அந்த சோதனை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. ஸோ இது முடிவுக்கு வந்தா சந்தீப் கோஷ் எது இதுல சிக்கியிருக்காரு, என்னென்ன விஷயங்கள், ஏன்னா அது எல்லாமே டாக்குமெண்டாக கிடைக்கும்ல. ஸோ அந்த விஷயம் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் வெளியே வரும். அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், இந்த ப்ரொடெஸ்ட் பண்ணக்கூடிய டாக்டர்ஸுக்கும் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டுக்கும் இடையில ஒரு பெரிய பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதாவது பேச்சுவார்த்தைனா வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் வந்து நீங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க, ஆனா இவங்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இது இது வரைக்கும் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் சைட்லேருந்து மூணு முறை இந்த மருத்துவர்களுக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு வாங்க அப்படின்னு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் டைம் என்ன நடந்தது, பத்தாம் தேதி என்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற விஷயத்த நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு டைம் வந்து பதினொன்னாம் தேதி வந்து ஒரு முறை வந்து வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் வாங்க போராட்டத்தை பத்தி பேசலாம், என்னன்னு முடிவு பண்ணலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்பயும் இந்த மருத்துவர்கள் போகல. நேற்று பன்னெண்டாம் தேதி இன்னைக்கும் இந்த அழைப்பு அப்படிங்கிறது வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் சைட்லேருந்து விடப்பட்டிருந்தது. ஆனா போகல. ஏன் போகல அப்படின்னா மருத்துவர்கள் சைட்லேருந்து வைக்கக்கூடிய டிமாண்ட் என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் என்னன்னா, நான் நீங்க வந்து ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வந்து எங்க கூட அந்த கான்ஃபரன்ஸ் காலில் உட்காந்து பேசுங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நாங்க அப்படி பண்ண முடியாது, மினிமம் முப்பது பேர் வருவோம், அதுக்கு நீங்க பர்மிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டிமாண்ட். அடுத்தது என்ன அப்படின்னா, எங்க கூட பேசுறப்போ அங்க மம்தா பானர்ஜி இருக்கணும், நாங்க அவங்க கிட்ட தான் எங்களோட டிமாண்ட் அப்படிங்கிறத வைப்போம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம பேசுற அந்த கான்ஃபரன்ஸ் காலில் போகக்கூடிய விஷயங்களை லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும், மக்கள் அங்க உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த மக்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனாலதான் அந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இழுபறியா இருந்துகிட்டே இருந்தது. இதுல வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ரெண்டு டிமாண்டுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒன்னு, மம்தா பானர்ஜி உங்கள்கிட்ட நேரடியா பேசுவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ஒத்துக்கிட்டாங்க. முப்பது பேர் உங்க சைட்ல இருந்து வரலாம், நீங்க ரெப்ரசென்ட் பண்ணி உங்களுடைய டிமாண்ட் என்னங்கிற விஷயத்த ஒத்து பேசலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் வெஸ்ட் பெங்கால் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, லைவ் டெலிகாஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் ஒத்துக்கல. ஸோ நேத்தி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு இந்த மீட்டிங் அப்படிங்கிறது அரேஞ்ச் பண்ணப்பட்டிருந்தது. அந்த கான்ஃபரன்ஸ் காலில் Mamata Banerjee, home secretary, chief secretary, டிஜிபின்னு எல்லாருமே அஞ்சு மணிக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. பட் மருத்துவர்கள் தரப்புல இருந்து யாருமே பேச்சுவார்த்தைக்கு வரல. ஏன் அப்படின்னா, நீங்க லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிற விஷயத்த ஒத்துக்கல, அதனால நாங்க வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஸ்டேட்டோட சிஎம், வெஸ்ட் பெங்கால் சிஎம் ரெண்டு மணி நேரம் அந்த கான்ஃபரன்ஸ் காலில் இவங்க பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் இவங்க வர மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு பிரஸ் மீட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுல அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இந்த மருத்துவர் மாணவர்களை வந்து என்ன இவ்வளவு நேரம் வந்து வெயிட் பண்ண வச்சிருக்காங்க, ஆனா அவங்க மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது, நான் அவங்களுடைய உணர்வு உணர்வுக்கு மதிப்பளிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு, நான் பதவி தான் விலகணும் அப்படின்னா நான் பதவி விலக தயாராக இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா என்னால் மக்கள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது, இவ்வளவு மருத்துவ மாணவர்கள் தொடர்ச்சியா போராடிட்டு இருக்கிறதுனால இங்க வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ எனக்கு மக்கள் தான் முக்கியம், நான் பதவி விலக தயாராக இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ போராட்டக்காரர்கள் மத்தியிலையும் வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் மத்தியிலையும் ஒரு பெரிய சைலன்ஸ் இருக்கு. ஏன்னா அவங்க பதவி விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படிங்கிற கேள்வி எல்லாமே இருந்தது. ஆனா இதுக்கு போராட்டம் செய்யக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு பதில் என்ன அப்படின்னா, எங்களுக்கு மம்தா பானர்ஜி ரிசிக்னேஷன் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, எங்களுக்கு இந்த பெண் டாக்டர் விஷயத்துல வந்து நீதி அப்படிங்கிறது கிடைக்கணும், அதுக்காக தான் நாங்கள் ஆரம்பத்திலேருந்து போராடிட்டு இருக்கோம். ஸோ அப்படிங்கிறப்போ வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் வந்து எடுக்க வேண்டிய ஒரு சாதாரண நடவடிக்கையை கூட இதுல எடுக்கல. ஏன்னா இந்த மருத்துவ மாணவர்கள் மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, Kolkata police commissioner Vineet Goyal வந்து ரெசிக்னேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த விஷயத்த ஸ்டேட் கவர்மெண்டே பண்ணலாம், ஆனா அந்த ஸ்டெப்பை எடுக்கல. அதே மாதிரி ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இதுக்கு இந்த மர்டர் சம்பந்தமா நிறைய பேர் இன்வால்வ் ஆகியிருக்காங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, எடுக்கல. ஸோ இதெல்லாம் ஒரு ஸ்டேட் கவர்மெண்டே பண்ணலாம். ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணாம ஒரு சிஎம் வந்து நான் ரிசைன் வேணா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றது எதற்கு? ஸோ இந்த கேஸ்ல ஏன் இவ்வளவு மூடி மறை அந்த டிரான்ஸ்பரன்சி இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா நீங்க ரிசைன் பண்ணா மட்டும் இந்த கேஸ்ல நீதி கிடைச்சிரும் அப்படின்னு கிடையாது. அதே மாதிரி அந்த பெண் இறந்து போனாங்கல்ல, அவங்க மே அந்த கேஸ் சம்பந்தமா ஃபர்ஸ்ட் யார் எந்த போலீஸ் எஃப்ஐஆர் பண்ணாங்க, எவ்வளவு டிலேவா பண்ணாங்க, யாரு தகனம் பண்ணாங்க, தகனம் பண்றதுக்கு யாரு சைன் பண்ணாங்க, இவ்வளவு விஷயம் அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல நடந்திருக்கு. ஸோ அவங்கெல்லாம் யாரு, அவங்க ஏன் டிலே பண்ணாங்க, அது சம்பந்தமா என்ன நடந்தது, அவங்கள கண்டுபிடிச்சு ஒரு நீங்க ஸ்டார்டிங்ல ஒரு சஸ்பெண்ட் பண்ணலாம், அதுக்கப்புறமா அவங்க மேல குற்றம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் எந்த விஷயமும் இல்லாம நேரடியா வந்து ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல யாரோ காப்பாத்துறதுக்காக இல்ல அரசியலுக்காக இத மாதிரி நான் பதவி விலகிறேன் அப்படின்னு சொல்ற விஷயத்த அங்க இருக்கக்கூடிய போராட்டம் செய்யக்கூடிய மாணவர்களோ மருத்துவர்களோ ஒத்துக்கல. அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறது எங்களுக்கு நீதி மட்டும்தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கே யோசிச்சு பார்த்தா இதுல புரியும், பல கேள்விகள் இருக்கு. ஏன்னா இவங்க ரிசைன் பண்றதுனால இங்க எந்த நீதியும் கிடைச்சிட போறது கிடையாது. அந்த மாணவர்கள் கேட்கிற மாதிரி இந்த விஷயத்துல ஏன் இவ்வளவு டிலே நடந்தது, அஞ்சு நாள் கொல்கட்டா போலீஸ் கையில தான் இந்த கேஸ் இருந்தது, அப்போ என்னென்ன கொலாப்ஸ் நடந்தது, ஸோ அவங்களெல்லாம் நான் உடனே இப்ப டிஸ்மிஸ் பண்றேன் அப்படின்னு ஒரு நடவடிக்கையை அதிரடியா எடுத்தாங்க அப்படின்னா மம்தா பானர்ஜி மேல அங்க இருக்கக்கூடிய போராட்டம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வரும். ஆனா அந்த வினித் கோயல் மேல இவங்க தொடர்ச்சியா இந்த போராட்ட மாணவர்களும் மருத்துவர்களும் இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறத வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவரை கூட டிஸ்மிஸ் பண்ணாம மம்தா பானர்ஜி இதை மாதிரி ஒரு விஷயம் சொல்றது அப்படிங்கிறது பொலிட்டிக்கலா இதை வேற ஏதோ மாதிரி ஒரு சேஞ்ச் பண்றாங்களோ, அங்க இருக்கக்கூடிய யாரோ இன்னும் காப்பாற்றப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்களோ அப்படிங்கிற கேள்வியை எல்லாருக்குமே எழுப்பி இருக்கு. ஸோ இப்போ இந்த விஷயத்துல trinamoolcongress M L A உள்ள வந்திருக்காரு சந்தீப் தோ ராய். அதே மாதிரி இன்னும் பலர் வந்து இந்த கேஸ்க்குள்ள வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம விடாம ஃபாலோ பண்ணி க்ளோஸா இந்த கேஸ் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு அப்டேட்டா கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா நீங்களும் பெரிய அளவுக்கு இந்த கேஸ் சம்பந்தமா எனக்கு சப்போர்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு இருக்கீங்க. இது அதே மாதிரி எல்லா கண்டென்ட்டுக்கும் வாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு, நம்மளை சுத்தி என்ன விஷயங்கள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத கலந்து பேசுவோம். எது இருந்தாலும் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஏன்னா நம்ம டிராவல் பண்றப்போ தனியா டிராவல் பண்ண முடியாது, ஒரு கான்வர்சேஷன் அப்படிங்கிறது இருந்தாதான் நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் என்ன பேசுறேன் அப்படிங்கிறது நமக்குள்ள தெரிய வரும். ஸோ கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Will see you on next video. Bye viewers.